ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாலிப தம்பி தங்கைகளுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் டுடே வித் ஜீசஸ் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானித்து அதனுடைய நம்முடைய வாழ்க்கையில என்ன பேசுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் உணர்ந்து அதை நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு திரளான ஆசீர்வாதங்களையும் சமாதானத்தையும் அனுபவிக்க முடியும். இந்த நாளிலும் ஒரு காரியத்தை நான் உங்களோடு கூட இந்த நிகழ்ச்சியில நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீதிமொழிகளினுடைய புஸ்தகம் 3வது அதிகாரத்தினுடைய முதல் 2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த 2 வசனங்களுடைய முக்கியத்துவம் ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படிவதனால் உண்டாகிறதான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த வேத வசனங்களில், இந்த 2 வசனங்களிலும் நாம் பார்க்க முடியும். Obey God's word daily. நம்ம இன்னைக்கு வாக் வித் ஜீசஸ் ஆர் இந்த மாதிரி நம்ம ஆண்டவரோடு கூட நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கும் பொழுது, ஆண்டவரோடு கூட நடக்கிறதுனுடைய அந்த முதல் படி என்ன அப்படின்னா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். எப்படி கற்றுக் கொடுப்பார்? வேதத்தை வாசிக்கும் பொழுது, செய்திகளை கேட்கும் பொழுது, யார் மூலமாகவது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். ஆண்டவர் பேசுகிற காரியங்களை அறிந்தவர்கள் நாம் அப்படியே மறந்து விடாமல் அதன்படி நடக்கிறவர்களாக, வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் மாற வேண்டும். அப்படி மாறும் பொழுது என்ன நடக்கும்? Obedient to God's word is the source of peace அப்படின்னு போட்டிருக்கு. இன்றைக்கு வாலிப சமுதாயத்துல சமாதானம் குறைந்து போயிருக்கிறவர்களை நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கு, சமாதானம் இல்லாம இருக்கு, என்னால ஃபோக்கஸ் பண்ண முடியல, படிக்க முடியல, என்னோட வாழ்க்கையில ஒரு மாதிரி பதற்றமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற வாலிபர்களை நான் பார்த்திருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையினுடைய சமாதான குலைச்சல்கள் எப்படி ஏற்படுகிறதுனா, இந்த உலகத்தினுடைய காரியங்கள் நம்மளை ஆளுகை செய்யும் பொழுது, இந்த உலகத்தினுடைய காரியங்கள் நம்முடைய சிந்தனைகளை நெருக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய சமாதானத்தை இழந்து விடுகிறோம். இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது அது எனக்கு சமாதானத்தை பெருக பண்ணும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சமாதானத்தை கொடுக்கும் மாத்திரம் இல்லாம சமாதானத்தை பெருக பண்ணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய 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 ஒவ்வொரு நாளும் நம்முடைய சமாதானம் பெருகி கொண்டே இருக்குமாம். இன்றைக்கு நான் அனுபவிக்கிற சமாதானம் அல்ல, நாளைக்கு நான் இன்னும் ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியும் பொழுது நாளைய தினத்துல என்னுடைய சமாதானம் இன்னும் வேறு மாதிரி இருக்கும். சோ அதே போல இதுதான் வேதவசனம் சொல்லுது, சமாதானத்தை பெருக பண்ணும். எனக்கு அருமையான வாலிப தம்பி தங்கச்சி, உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை நீ தினந்தோறும் வாசிக்க வேண்டும். ஒரு சின்ன பகுதியை வாசித்து தியானித்து இந்த பகுதி, இந்த வார்த்தை என்னோடு என்ன பேசுகிறது, என்னுடைய வாழ்க்கையை எப்படி மாற்ற விரும்புகிறது என்று சொல்லி நீ பார்க்கும் பொழுது அது உனக்கு சமாதானத்தை உண்டாக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது சமாதானத்தை உண்டாக்கும். அது மாத்திரமல்ல, இன்னும் ஆண்டவர் ரெண்டு காரியத்தை எழுதியிருக்கிறார். என்ன எழுதி வைத்திருக்கிறார்? நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் உண்டாக்கும். இன்றைய தினத்துல நாம் பார்க்கும் பொழுது இன்றைய உலகத்துல நம்முடைய லைஃப் ஸ்டைல், நம்முடைய டயட் ஹேபிட், இதெல்லாம் நிறைய காரியங்கள், stress, depressions, sleepless, sleeping disorders, இதனால வந்து நிறைய பேர் இன்னைக்கு சிறிய பருவத்திலேயே அநேக வியாதிகளை அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். சிலவங்க எல்லாம் இன்னைக்கெல்லாம் இந்த ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாம் சர்வ சாதாரணமாக சிறிய பருவத்திலிருந்து blood pressure, hyper tension, diabetic இதெல்லாமே ஏர்லி ஸ்டேஜஸ்ல வருது. வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய ஆயுசு நாட்கள் நீடித்த நாட்களாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அது தீர்க்காயுசாக இருக்கும். ஆங்கிலத்துல எப்படி போட்டிருக்கு? Long life and meaningful life. இன்னைக்கு வந்து that's what very important. So we have to live a meaningful life. இந்த உலகத்துல கொஞ்ச நாட்கள் வாழ போகிறோம். வாழும் பொழுது நம்ம ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் சமாதானத்தை அனுபவிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இந்த நாளில உங்களை சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக, God created you as a peacemaker. Many times we behave to break the peace. இன்னைக்கு நம்முடைய குடும்பமா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும், நம்ம இருக்கிற அந்த சூழ்நிலைகளில உள்ள சமாதானத்தை கெடுக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்மி நிமித்தமாக சமாதானம் கெடுகிறது. காரணம் என்ன? நான் அந்த சமாதானத்தை அனுபவிக்கவில்லை. இந்த நாளில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, ஆண்டுடைய வார்த்தையை வாசித்து, ஆண்டுடைய வார்த்தையை தியானித்து, ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது அது உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும். That will be the source of your peace. அது உனக்குள் அந்த சமாதானம் இருக்கும் பொழுது உன்னை சார்ந்திருக்கிறவர்களுக்கு நீ சமாதானத்தை கொடுக்க முடியும். அது மாத்திரமல்ல, it gives you a long life, நீடித்த நாட்களையும், மீனிங்ஃபுல் லைஃப், தமிழ்ல தீர்க்காயுசு, உன்னுடைய ஆயுசு நாட்கள். இந்த உலகத்துல ஆண்டவர் உன்னை எவ்வளவு நாள் வைக்கணும்னு நியமித்திருக்கிறாரோ அந்த தீர்க்காயுசை நீ பெற்றுக்கொள்வாய். இந்த காலை வேளையில இந்த செய்தியை கேட்கிற நேரத்துல நீ உன்னுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு கமிட்மெண்ட், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் வாசிக்கிறேன், உம்முடைய வார்த்தையை நான் தியானிக்கிறேன், செய்திகளை கேட்கிறேன், எனக்கு கீழ்ப்படிய உதவி செய்யும் அப்படின்னு ஜெபிக்கும் பொழுது அது உனக்கு சமாதானத்தை உன்னுடைய வாழ்க்கையில பெருக பண்ணும், சமாதானத்தை பெருக பண்ணும். இந்த நாளில இந்த வார்த்தைக்கு நீ செவி கொடுக்கிற அந்த நேரத்துல உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற சமாதான குலைச்சல்கள் நீங்கி, ரெஸ்ட்லெஸ் நீங்கி, எதை குறிச்செல்லாம் நீ பதட்டம் அடைகிறாயோ அந்த பதட்டமெல்லாம் நீங்கி தேவன் உனக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். உன் மூலமாக மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? கிருபை உள்ள ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு அவர்கள் எடுக்கிற அந்த தீர்மானம், ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம் என்று சொல்லி எடுக்கிற இந்த தீர்மானத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து, உம்முடைய வார்த்தைக்கு பிள்ளைகள் கீழ்ப்படுகிறது நிமித்தமான ஆசீர்வாதமாகிய ஆண்டவர் இந்த சமாதானத்தை பெருக பண்ணுவேன்னு சொல்லி இருக்கிறீங்க. பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுங்க. பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற சமாதானம் பிள்ளைகளை சார்ந்திருக்கிறவர்களுக்கு கிடைக்கத்தக்கதாக பிள்ளைகளை பயன்படுத்தும். நீடித்த நாட்களையும் தீர்க்காசையும் கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் நீடித்த நாளையும் தீர்க்காயுசையும் பெற்று இந்த உலகத்துல வாழ்கிற நாட்கள் மன நிறைவோடு சமாதானத்தோடு வாழ கர்த்தர் உதவி செய்யும். அதற்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களா எங்களை மாற்றும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.